ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரெண்டு விதமான ஸ்னாக்ஸ் வந்து ரொம்ப டேஸ்டியாக எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் வந்து செய்ய போகிறோம். வாங்க இந்த ஸ்னாக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
மாவு பிசையறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு இந்த பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு நான் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கால் கப் அளவுக்கு பச்சை அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு கப் கடலை மாவுக்கு கால் கப் அரிசி மாவு கரெக்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கடலை மாவு நம்ம யூஸ் பண்ணுறதுனால பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறது நல்லது. ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். நான் வந்து சீரகத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு. கடையில் விற்கிறது போல் உங்களுக்கு பஜ்ஜி நல்லா கலர்ஃபுல்லாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபுட் கலர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரெண்டு சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் பஜ்ஜி மேல் மாவு வந்து நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக இருக்கும், பஞ்சு மாதிரி சாப்பிட்றதுக்கு. எல்லாத்தையும் சேர்த்து மாவோட நல்லா கலந்து கொடுத்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி பஜ்ஜிக்கு வந்து மாவு வந்து கரைக்கணும். அப்போ தான் வந்து வாழைக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம் இந்த மாதிரி காய்கறிகளை வந்து பார்த்திங்கன்னா டிப் பண்ணி போடுறதுக்கு கரெக்டாக ஒட்டி இருக்கும் மாவு. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி மாவு வந்து நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவை அப்படியே எடுத்து வச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். சக்கரவள்ளி கிழங்கு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கோங்க. ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படின்னா சின்ன சின்னதாக கூட நீங்கள் வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா கழுவிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கேன். மேலே இருக்கிற தோலை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம சீவிட்டு எடுத்துக்கலாம். மேலே இருக்கிற தோலை சீவினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி காய் துருவல் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காய் துருவலையே நம்ம பஜ்ஜிக்கெல்லாம் ஸ்லைஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து நம்ம ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை கத்திலே மெல்லிசாக நீங்கள் ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. காய் துருவலில் சீவ முடியல, சீவ வரல அப்படின்னா நீங்கள் வந்து எப்பயும் போல் கத்தியிலே வந்து பார்த்தீங்கன்னா இது போல் மெல்லிசாக வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் கத்திலே நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் வந்து நான் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கேற்றது போல் நீங்கள் வந்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மாவும் பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம பஜ்ஜி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சி வந்துருச்சு. ஒவ்வொன்றா எடுத்து இப்படி மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். அப்பப்போ கரண்டி வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி கொடுத்து திருப்பி கொடுத்து நம்ம குக் பண்ணிக்கலாம். பஜ்ஜி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். இதே போல் ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கிற சக்கரவள்ளி கிழங்கை வந்து மாவில் நல்லா டிப் பண்ணி டிப் பண்ணி எடுத்து எண்ணெயில் போட்டு பஜ்ஜி செஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக எப்பயும் போல் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம் அந்த மாதிரிலாம் பண்ணாமல் கொஞ்சம் சீசனுக்கு என்னெல்லாம் நமக்கு கிடைக்குதோ அந்த பொருளையும் வச்சு நம்ம வந்து செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லோரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க. பஜ்ஜி செஞ்சது போக கொஞ்சமாக மாவு இருக்குது. அதே மாதிரி பஜ்ஜிக்கு சக்கரவள்ளி கிழங்கு ஸ்லைஸ் பண்ணதுலேயும் கொஞ்சம் கிழங்கு இருந்ததுனால இன்னொரு பக்கம் பஜ்ஜியை வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது சக்கரவள்ளி கிழங்கையும் நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாவு கூடவே இப்போது வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன் இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா மசிச்சு வச்சுருக்கேன். இந்த மசிச்சு நல்லா வந்து மசிச்சுக்கோங்க. அதை வந்து சேர்த்துக்கலாம்.
கூடவே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக நறுக்கிய கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் வந்து காரத்துக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம கிழங்கெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உப்பு மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டா போதும், வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தாலே போதும், ரொம்ப வந்து இலக்கமாக இருக்க வேண்டியதில்லை. அப்படி இலக்கமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. போண்டா வந்து நல்லா மொறுமொறுப்பு கொடுக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது மெது பகோடா மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி உதிர்த்து உதிர்த்து போட போகிறேன். உங்களுக்கு போண்டா மாதிரி வேணும்னா கூட நீங்கள் அப்பப்போ தண்ணியில் கையை நனைச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போடும்போது நமக்கு ஷேப்பாக எடுத்து போண்டா மாதிரி உருட்டி போட முடியும். இது போல் எண்ணெய் வந்து நல்லா சூடேறினதும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம மெது பகோடா மாதிரி போட்டுக்கலாம். அப்பப்போ கரண்டி வச்சு லைட்டாக கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நல்லா வேகவும் செய்யணும், கொஞ்சம் கலரும் வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கணும். அந்த அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டா போதும். அந்த கிளிப் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு வீடியோ எண்ணெயில் ஃப்ரை பண்ணது. மெது பகோடா வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு எடுத்துட்டேன். நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது சக்கரவள்ளி கிழங்குல. நீங்களும் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு இது போல் ரெண்டு ஸ்நாக்கும் ட்ரை பண்ணி பாருங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இந்த ரெண்டு ஸ்நாக்குமே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil Food Masala சேனலை மறக்காம Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.